நம்ம இந்த சீரீஸ்ல மூன்றாம் பாவக சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக படிச்சு எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணும்னு நினைப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம், நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. இந்த எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்றது அப்படிங்கிறது மூன்றாம் பாவம். அப்ப மூன்றாம் பாவத்தை ஒருத்தங்க நேர்மறையா இயக்குனாங்கன்னா எக்ஸாமை அவங்க கிளியர் பண்ண முடியும். அப்ப மூன்றாம் பாவம் எந்த பாவத்துல போய் உக்காந்துருக்கோ அந்த பாவத்தோட சில செயல்பாடுகள் நம்ம செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், மூன்றாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு 7ல இருந்துச்சுன்னா நிறைய திருமணங்களுக்கு போகணும் அல்லது திருமண மண்டபத்தை போய் பார்த்துட்டு வரணும். அந்த இடத்துக்கு போயிட்டு வர வர அவங்க எக்ஸாம்ஸ் எழுதும் போது ஒரு நல்ல ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருமண புரோக்கர்ஸ் இருப்பாங்க, திருமண தகவல் மையம் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யலாம். ஏழாம் இடங்கிறது தான் பூக்கடை. பூக்கடை வச்சிருக்கிறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம். அதுல வாசனை திரவிய கடை வச்சிருக்கிறவங்களுக்கும் உதவி பண்ணலாம். இந்த மாதிரியான சில சூட்சமமான பரிகாரங்களை நான் இந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் பாவம் மற்றும் மூன்றாம் பாவம் இணைந்த ஒரு வகுப்பா நடத்த போறேன். பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.